ஆக இந்த மாநாட்டை சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா என்று நாம் அதை சொல்லுவதுண்டு. இப்பொழுதும் அதையே சொல்லுகிறோம். அந்த இளைஞர் பெருவிழாவை, சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழாவை இதுவரை எத்தனையோ மாநாடுகளை நான் நடத்தினாலும் கூட இது முத்தாய்ப்பு வாய்ந்த மாதிரி, இது போன்று இதற்கு முன்னாலே எந்த மாநாடும் நடக்கவில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு இதனுடைய வெற்றி அமைய வேண்டும். அதற்காக நீங்கள் அனைவரும் இந்த மாநாட்டிற்கான வேலையை தொடங்கிவிட்டீர்கள். மேலும் உங்களை உற்சாகப்படுத்த இந்த கூட்டம். ஆக பொதுவாக சொல்லுவார்கள், வெட்டிவா என்று சொன்னால் கட்டி வருகின்ற கூட்டம் நம் கூட்டம். ஒரு மூட்டை மணலை கொடுத்து இதை கயிறாக கொண்டு வா என்றால் அடுத்த நிமிடமே கொண்டு வருகின்ற உழைப்பாளிகள், பாட்டாளிகள், பொறுப்பாளர்கள் நீங்கள். வானத்தை வில்லாக வளைக்க முடியுமா, இது ரொம்ப சுலபம் என்று சொல்லக்கூடிய உழைப்பாளிகள், பொறுப்பாளர்கள் நீங்கள். உங்களை கிராம அளவிலே, ஒன்றிய, பேரூர், நகர அளவிலே வழி நடத்துகின்ற மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் எல்லாம் அற்புதமாக இந்த நேரத்திலே நீங்கள் இயங்க வேண்டும், உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். மேலும் பல கூட்டங்களை தொடர்ந்து அங்கங்கே போடுவோம். இப்பொழுது ஒன்றிய அளவிலே, பேரூர் அளவிலே, நகர அளவிலே அல்லது மாவட்ட அளவிலே பொதுக்குழு கூட்டங்களை போட்டு இது பற்றி விரிவாக விளக்கமாக நீங்கள் பேசி உற்சாகப்படுத்தி வழிமுறை கண்டு துல்லியமாக எத்தனை வண்டிகள், எவ்வளவு கூட்டம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் அமையப் போகிறது, அமைய வேண்டும் என்று உங்களை இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன். உங்களை உற்சாகப்படுத்துவதற்கான ஒரு கூட்டம்தான் இந்த கூட்டம். ஒரு கட்சி அந்த காலத்திலே சொல்லுவார்கள், மேடையிலே பொதுக்கூட்டமாக இருந்தாலும் மாநாடு இருந்தாலும் ஒரு வார்த்தை அவர்கள் சொல்லுவார்கள், ஆர் சிறுத்ததோ, பார் என்றால் மண், உலகம் அப்படி ரொம்ப சின்னதாகி போச்சான். படை பெருத்ததோ, படைன்னா அந்த மாநாடு அல்லது கூட்டம் அப்படி சொல்லுவாங்க. பார் சிறுத்ததோ படை பெருத்ததோ என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி நீங்கள் மிகப்பெரிய அளவில் இந்த மாநாட்டை இதுவரை தமிழகத்திலே யாரும் நடத்தவில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு மிக சிறப்பாக செய்ய காத்து கொண்டிருக்கின்ற உங்களை முன்கூட்டியே உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவண்ணாமலை உழவர் பேரியக்க மாநாடு, அதற்கு அடுத்து குழந்தையிலே நடந்த சோழமண்டல மாநாடு, இவையெல்லாம் நமக்கு பல்வேறு யோசனைகளை அல்லது திட்டங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றன. அந்த வகையில் இந்த மாநாடு மிக சிறப்பாக நடக்க நீங்கள் எல்லாம் அயராது பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதோடு பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை, அந்த சங்கத்தை பொறுத்தவரை அனைத்து மக்களுக்கும் பாடுபடுகின்ற, அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி அந்த பிரச்சனைகளை தீர்க்கின்ற இயக்கம்தான் இந்த இயக்கம். சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே தொடங்கிய போது பட்டியலின சமுதாயத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பதினெட்டு போதாது, இருபத்தி ரெண்டு சதவீதம் ஒதுக்க வேண்டும் என்று எந்த சமுதாயத்து சங்கம் இப்படி ஒரு தீர்மானத்தை போட்டிருப்பார்கள்? அப்பொழுது எனக்கு ஏற்பட்ட அந்த எண்ணம் இன்று வரை அந்த மக்களோடு கைகோர்த்து செல்ல வேண்டும் என்று பல்வேறு விதமான நடவடிக்கைகளிலே நாம் ஈடுபட்டோம். இப்பொழுது கூட பட்டியலின அந்த இனத்திற்காக பட்டியலினத்திற்காக பாடுபடுகின்ற தலைவர்களை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்வது, இந்த மாநாட்டிற்கு நீங்களும் வாருங்கள். அதே நேரத்திலே ஆங்காங்கே இருக்கின்ற உங்களுடைய பிள்ளைகள் அல்லது கட்சியினர் இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் இந்த மாநாட்டுக்கு பிறகு பட்டியலின தலைவர்கள் சொல்ல வேண்டும், எங்களுடைய முழு ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் இது அமைதியாக நடந்திருக்காது என்று நீங்களே சொல்ல வேண்டும், நீங்களே அறிக்கை விட விட வேண்டும். அந்த அளவிற்கு உங்களிடமிருந்து நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு வழியிலே எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் முன்கூட்டியே அந்த பிள்ளைகளுக்கு பொறுப்பாளர்களுக்கு சொல்ல வேண்டும். அதே போன்று நீங்கள் மாநாடு நடத்தினால் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க பொறுப்பாளர்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லுவோம், அவர்களுக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுங்கள் என்று நாங்கள் ஆணையிடுவோம். அந்த வகையிலே இடம்தான் நமக்கு பிரச்சனை. அந்த காலத்தில் மெரினா பீச்சிலே நடத்துவோம். இப்பொழுது கூட முக்கியமான கட்சிகளுக்கு இது போன்ற மாநாட்டுக்கு அவர்கள் அனுமதி கொடுக்கலாம் மெரினா பீச்சில். ஏனோ தெரியவில்லை, ஏன்னா வேறு இடமும் நமக்கு சரியான இடம் கிடைக்கவில்லை. மாமல்லபுரம் அது சரியான இடமாக, பொருத்தமான இடமாக இருந்தது. ஆனாலும் இடையிலே சில சிக்கல்கள். ஆனால் இனி எங்கு நடந்தாலும் நாம் அந்த பகுதியிலே தான் நடத்தப் போகிறோம். ஆனாலும் எங்கு நடந்தாலும் எந்த சிக்கலும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அந்த தலைவர்கள் ஒத்துழைக்க வேண்டும். அதனாலே அரசும் காவல்துறையும் அவருடைய ஆலோசனையின் பேரிலே, வழிகாட்டுதலின் பேரிலே நாங்கள் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவோம். காவல்துறையும் அரசும் பாராட்டுகின்ற அளவிலே அறிஞர் அண்ணா அந்த காலத்திலே ஒரு வார்த்தை, மூன்று எழுத்து சொல்லியிருக்கிறார். மூன்று வார்த்தைகள்: கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அந்த வகையிலே கண்ணியத்தோடு இந்த மாநாட்டுக்கு வருகின்றவர்களை நீங்கள் பிற சமுதாயத்தினர், குறிப்பாக பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் வாழ்த்து சொல்லி அனுப்புங்கள். உங்கள் மாநாடு, நீங்கள் நடத்துகின்ற மாநாடு வெற்றிகரமாக அமையும், எங்களுடைய வாழ்த்துக்கள் என்று நீங்கள் சொல்லி அனுப்புங்கள். இதுதான் கண்ணியம் என்று சொல்வார்கள். நாங்கள் அதை வேறு வகையிலே சொல்லுகிறோம். அரசியல் என்று வந்தால் ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் என்று சொல்லுகிறோம். ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை அதை குழந்தைகளே நாங்கள் தெளிவாக சொன்னோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். கலிப்புமரார் கலிப்புமரார் சொன்ன வார்த்தை அந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இப்படி ஒரு வார்த்தை உலகத்திலே எந்த இலக்கியமும் எந்த கவிஞரும் சொன்னதே இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இப்பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிறேன், என்னை விட இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து நாள்தோறும் சொல்லுகின்ற ஒரு, நான் தலைவர் என்று சொல்லிக் கொள்வதில்லை, ஒரு சமூக ஊழியர்.
எல்லா சமுதாயத்துக்கும் பாடுபடுகின்ற ஒரு ஊழியர். ஒவ்வொரு நாளும் என்னிடம் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் பத்து பேர் இருபது பேர் கொண்டு வந்து எங்கள் பிரச்சனை இது, எங்கள் அமைப்பினுடைய பிரச்சனை என்று அரசு ஊழியர்களாக இருந்தாலும் அல்லது ஆசிரியர்களாக இருந்தாலும் அல்லது யாராக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை சந்தித்து அதற்கான தீர்வை நீங்கள் காண வேண்டும் என்று என்னிடம் கோரிக்கை வைத்துவிட்டு செல்லுகின்றார். அதில் பார்த்தால் வன்னியர்கள் பாதி பேராக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற சமுதாயத்தினர் பாதி பேருக்கு மேலே இருப்பார்கள். அந்த வகையிலே எல்லா சமுதாய மக்களுக்கும் அவர்களுக்காக பாடுபடுகிற, குரல் கொடுக்கிற நாற்பத்தைந்து ஆண்டுகாலமாக அவர்களுக்காக போராடுகிற கட்சி, சங்கம் ராமதாஸ் ராமதாஸ். அதனாலே தமிழ்நாட்டு மக்கள் இன்னொன்று, இந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு அது மட்டுமல்ல, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அவர்களுடைய அமைப்புகள் அல்லது சங்கங்கள் மற்றவர்கள் எல்லோரும் ஆதரவு கொடுத்திருக்க வேண்டும், கொடுக்கும் கொடுக்க கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். முன்னூற்றி அறுபத்தி நாலு சாதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எடுக்கப்பட்ட இந்தியா என்பது அதனுடைய எல்லை தெரியும். ஆனால் அதில் இருக்கிற மக்கள் யார்? பீப்புள் ஆஃப் இந்தியா. அதற்காக ஆந்த்ரபாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ற ஒரு கண கணக்கெடுப்பை நடத்தினார்கள். அந்த வகையிலே தெலுங்கானா, ஆந்திரா ரெண்டும் ஒன்றாக இருக்கும்போது அதிகமான சமுதாயங்கள் கொண்ட மாநிலம். அதற்கு அடுத்து முந்நூற்றி அறுபத்தி நாலு சாதிகள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. அத்தனை மக்களுக்காகவும் என்னை போல பாடுபட்ட ஒரு தலைவரை யாராவது சொல்லுங்கள். ஆட்சியிலே இல்லாமலே, ஆட்சியிலே அமராமலே இந்த மக்களுக்கு அவருடைய பிரச்சனைகளுக்காக பாடுபட்ட ஒரு நபரை யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனாலே எண்பத்தி இந்த ஜூலை இருபத்தஞ்சு வந்தால் எண்பத்தி ஏழு ஆரம்பம். எண்பத்தி ஏழு ஆண்டு காலம், அதில் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக எல்லா நிலையிலும் எல்லா வகையிலும் பாடுபட்டு வருகின்ற நாங்கள், நான் இந்த மாநாடு பல்வேறு செய்திகளை தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூற்றி அறுபத்தி நாலு சமுதாயங்களுக்கு கொண்டு செல்லும், அவர்களுக்கு அரணாக பாதுகாப்பாக இந்த மாநாடு அமையும். அதனாலே இந்த முன்னூற்றி அறுபத்தி நாலு சமுதாயங்களும் நீங்களும் இந்த மாநாட்டிற்கு வாருங்கள். அந்நிய இளைஞர்கள் நடத்துகின்ற இது பெருவிழா, அதனாலே நாம் எப்படி போவது என்று நினைக்காதீர்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக வருவார்கள். நீங்கள் குழுக்களாக உங்களால் முடிந்த அளவு நீங்களும் அதில் கலந்து கொள்ளுங்கள். அதனாலே தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூற்றி அறுபத்தி நாலு சமுதாய மக்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் அழைப்பு விடுக்கிறேன். இந்த மாநாட்டிலே நீங்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த மாநாடு நடக்கிற ஒழுங்கை நீங்கள் பாருங்கள். அதில் பேசப்படுகின்ற வார்த்தைகள், பேசுகின்ற தலைவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனியுங்கள். இதற்கு முன்னாலே பல கட்டங்களிலே பல்வேறு சமுதாயங்களைச் சேர்ந்த தலைவர்களை எல்லாம் நாங்கள் அழைப்பது உண்டு. மாவீரன் குரு அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்திய பொழுது பல பல்வேறு பல ஆண்டுகள் இப்படி பல பேரை நாங்கள் அழைத்தோம். ஒரு முறை மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்று தொண்ணூத்தெட்டு
மேடையில் வந்திருக்காரு.
மேடையில் ஓ மேடையில் வந்திருக்காங்க, கலந்துருக்காங்க. அதான் தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஜெயலலிதா அம்மையார் அவரும் கலந்து கொண்டு மேடையில் வாழ்த்து சொல்லியிருக்கிறார்.
தொண்ணூத்தி எட்டுல எம்ஜிஆர் தொண்ணூத்தி எட்டு
தொண்ணூத்தெட்டு. ஆக இப்படி மிக, ஆனால் இன்னொன்று, இந்த நேரத்தில் அரசும் காவல்துறையும் உங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் உள்ள பகுதியாக ஒரு இடத்தை தேர்வு செய்து நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதிலே சிறப்பாக நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் சொல்ல வேண்டும். ஆக நாங்கள் அங்கே இங்கே இங்கே அங்கே என்று இந்த இடம் கிடைக்குமா, அந்த இடம் கிடைக்குமா, இது போதுமா, கூட்டம் கொள்ளுமா என்று அலைவதை விட அரசே அதற்கான வழிமுறைகளை ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் போதுமா? ரெண்டாயிரம் ஏக்கர் போதுமா?
இரநூறு இரநூறு ஏக்கர் இரநூறு ஏக்கரே போதும்.
இரநூறு இரநூறு ஏக்கர் பத்தாது.
வண்டி நிறுத்துறதுக்கெல்லாம் சேர்த்து ஐநூறு ஏக்கர்.
வண்டி நிறுத்தெல்லாம் சேர்த்தா ஒரு ஐநூறு ஆயிரம் ஏக்கர். ஆக அரசுக்கும் காவல்துறைக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்கள் உங்களுடைய முழு ஒத்துழைப்பு நிச்சயமாக தேவை. அனைத்து சமுதாய மக்களுக்கும் அழைப்பு விடுக்கிறேன். நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தினுடைய சொந்தங்கள் இந்த இளைஞர் பெருவிழாவுக்கு மிகப்பெரிய அளவிலே நீங்கள் இதுவரை இப்படி ஒரு மாநாடு நடந்ததில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய உழைப்பு இன்றிலிருந்து ஏன் இதற்கு முன்னாலே நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்கள். இனி தொடர்ந்து வேகமாக அதை செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு, ஒன்றிய அளவிலே, பேரூர் அளவிலே, நகர அளவிலே, மாவட்ட அளவிலே பொதுக்குழுவை கூட்டி விரிவாக.